Nancy, phone.
Hello, ஆ சொல்லுங்க அத்தை. ஓ, பத்திரிக்கைக்கு வீட்டுக்கு வரீங்களா? ஆ ஒரு நிமிஷம். எங்க எங்க அத்தை பத்திரிக்கைக்கு வீட்டுக்கு வராங்க, ஓடி போயிட்டு ஒரு லெமன் ஜூஸ் வாங்கி வாங்க போங்க.
காசு?
பர்ஸ்ல இருந்து எடுத்துன்னு போங்க. ஆ ஓ, நாலு பேரா வரீங்களா? ஏங்க ஏங்க இங்க வாங்க இங்க.
என்ன நான்ஸ்?
ஏங்க நாலு பேர் வராங்களா? நாலு லெமன் ஜூஸ் வாங்குறதுக்கு காசு எடுத்துன்னு போங்க சீக்கிரம்.
ஐயோ, வண்டி சாவி எடுக்கவே இல்லடி.
ஏங்க சீக்கிரம் போயிட்டு வாங்க. ஓ, நாளைக்கு பதினொரு மணிக்கு வரீங்களா அத்தை? நான் இன்னைக்கே நினைச்சிட்டேன். ஆ சரி அத்தை, ஓகே ஓகே. ஆ பை. ஆ ஏங்க ஏங்க இங்க வாங்க இங்க.
என்ன நான்ஸ்?
ஏங்க அத்தை நாளைக்கு பதினொரு மணிக்கு தான் பத்திரிக்கை வைக்க வராங்களா? நம்ம நாளைக்கு லெமன் ஜூஸ் வாங்கிக்கலாங்க.
<laughs> No, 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 no.